ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? இவை அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உன் வாயிற் கதவை தட்டும். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. ஆபத்து உண்டாக்க கூட நினைத்தும் முடியவில்லை. இதற்கு என்ன காரணம்? உன் கர்ம பலன்களே. உன் புண்ணிய பலன்களின் காரணமாக தந்தையாக என்னை பெற்றிருக்கிறாயே, அதுவே அத்தனைக்கும் காரணம். நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள். எனது அனுமதியின்றி தொட முடியுமா என் பிள்ளையே? சரி, இவற்றை எல்லாம் யார்தான் செய்வது? என்னதான் காரணம்? வேறு யாரும் இல்லை. உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவருக்கும் இடம் கொடுத்திருக்கின்றாய். நல்லவர்கள் யார், சதிகளோடு உள்ளவர்கள் யார் என்பதை இன்னும் நீ தெரிந்து கொள்ளவில்லை. இதை தவிர எதிலும் நீ பிடிப்பில்லாமல் இருக்கின்றாய். எதிலும் நீ முழு நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாய். முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள பழகு. பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீ ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கப் போகின்றேன். நீ நினைத்தால் மட்டும் போதாது, நான் அழைத்தால்தான் உன்னால் இங்கு வர முடியும். இதோ எப்பொழுது உன் காலடி என் ஆலயத்தில் படுகின்றதோ அக்கணமே உன் கர்ம பலன்கள் விலகி உன் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். கூடிய விரைவில் அந்நாள் உன்னை வந்து சேரும். நீ எதிர்பார்த்து காத்திருந்தது இனி எங்கே நடக்கப் போகிறது என்ற முடிவிற்கு வந்தது. எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தியோடு உன்னை வந்து சேரும். உன் வாசல் தேடி வந்து உனக்காக காத்திருக்கிறது. நம்பிக்கையோடு இரு. உனக்கானவை எல்லாம் உன்னிடம் வந்து சேரும். என்றும் எப்பொழுதும் அன்பாக இருக்க பழகிக்கொள். இதோ இந்த நாளை அன்புடன் துவங்கு. அன்பால் இந்த நாளை நிரப்பு.
அன்புடன் இந்த நாளை செலவழி. அன்புடன் இந்த நாளை நிறைவு செய். நீ இருக்கும் இடத்தில் அன்பு அலைப்பாயட்டும். அப்படியெனில் சந்தோஷம் அங்கே பெருக்கெடுக்கும். ஏனென்றால் இனி உன் வாழ்வில் அழுகை இருக்காது, அன்பே நிறைந்திருக்கும். இந்த அப்பா உனக்கு சத்திய வாக்கை தருகின்றேன். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.